அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்துல இருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இந்த பதிவு அற்புதமான பதிவு. அதாவது வரத்தையும் வளத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான பதிவு. வாழையடி வாழையாக உங்க குடும்பம் வாழணும்னு பெரியவங்க வாழ்த்துவாங்க, இது எல்லாருக்குமே தெரியும். இப்படி வாழையடி வாழையாக மூன்று தலைமுறைகள் நிலச்சு நின்ன எத்தனையோ குடும்பங்களை நம்ம பார்த்துருக்குறோம். எங்க தாத்தா இன்னாரா இருந்தார், எங்க அப்பா அவருக்கு அப்புறம் வந்தார், அதுக்கப்புறம் நான் இப்ப வந்துகிட்டு இருக்கிறேன்னு எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி அவங்க எல்லாம் அப்படி வந்தாங்க அப்படின்னா, பூர்வ புண்ணிய ஸ்தானங்களை பொறுத்து, பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பொறுத்து, புண்ணியஸ்தானங்கள் பெருக்க பெருக அவங்க செய்த தான தர்மங்களை பொறுத்து, இப்படித்தான் அவங்க மூணு தலைமுறைகள் வாழ்ந்திருக்கிறாங்க. இப்ப நம்ம குடும்பமும் மூன்று தலைமுறைகள். நீங்க உங்களுக்கு அப்புறம் உங்க பையன், உங்க பையனுக்கு அப்புறம் உங்க பேரனோ பேத்தியோ அந்த வாழ்க்கையை அடையணும்னா நான் சொல்லக்கூடிய முறையில நீங்க பூஜை புனஸ்காரங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வாழையடி வாழையாக நீங்களும் வாழலாம். ஒண்ணுமே வேணாங்க, கடையில வாழைப்பூ கிடைக்கும், வாங்கிட்டு வாங்க. அந்த வாழை மடல்ல இருக்கக்கூடிய மடல்லாம் எடுத்துட்டு அந்த பெரிய பெரிய பூக்களை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துட்டு பன்னீர் தெளிச்சு நல்லா பெசரி எடுத்து வச்சிருங்க. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை, பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க. அந்த இலை நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அந்த இலைய வாங்குங்க. அதில் என்ன பண்ணுங்க, பன்னீரை தெளிச்சிருங்க. தெளிச்சு அதையும் பெசரி எடுத்து வச்சிருங்க. வச்சுட்டு சந்தனாதி தைலம் அதை ஒரே ஒரு டிராஃப் பிரிஞ்சி இலையில தெளிச்சு பெசரிக்கணும். சந்தனாதி தைலத்தை பெசரி எடுத்து வச்சுட்டு இரண்டு பூக்கள் வந்து வாழைப்பூவை ஒரே சைடு தொடுங்க, ஒரு இலைய அடுத்ததா தொடுங்க. அந்த மாதிரி இரண்டுக்கு ஒன்று இரண்டுக்கு ஒன்றுன்னு சொல்லி மாலையை கட்டிக்கோங்க. ஒரு வாழைப்பூ போதும். பிரிஞ்சி இலை தேவையான அளவுக்கு நான் சொன்ன முறையில எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்க இதை தொடுத்துக்கணும். மகாலட்சுமி இருக்கக்கூடிய ஆலயம் இல்ல நாராயணன் இருக்கக்கூடிய ஆலயம், புதன்கிழமை அன்னைக்கு இந்த மாலையை தொடுத்து அந்த ஆலயத்துக்கு சென்று இந்த மாலையை மகாலட்சுமிக்கு சாத்த சொல்லுங்க. சாத்தி அர்ச்சனை செய்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த மாலையை கேட்டு வாங்கிட்டு வந்து உங்க இல்லத்துல இருக்கக்கூடிய நாராயணன் படத்துக்கோ இல்ல மகாலட்சுமி படத்துக்கோ நீங்க போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா, அதாவது உங்க வாழ்க்கையில நல்ல பணமும் இருக்கும், அதே நேரம் செல்வம் செல்வாக்குக்கு குறையும் இருக்காது. இதை எப்படி பண்ணணும்னா, ஒவ்வொரு இப்போ இந்த புதன்கிழமை செஞ்சிட்டீங்க, இந்த மாலையை இங்க மாட்டிட்டீங்க, அடுத்த புதன்கிழமை இதை வாங்கிட்டு வரும்போது இதை எடுத்து ஒரு கவர்ல போட்டு எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி பதினெட்டு வாரங்கள் நீங்க செய்துட்டு வரீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக உங்க இல்லத்திலும் உங்களுக்கு முதல் நல்ல மாற்றங்கள் தெரிஞ்சு அந்த வசதி வாய்ப்புகள் பெருக ஆரம்பிக்கும் போது உங்க குழந்தையும் அதுக்கேற்ற மாதிரி உங்க கூட வந்துடும். அதுக்கடுத்தது மூன்று தலைமுறைகள் ஓஹோன்னு இருக்கும் உங்க வாழ்க்கை. இதை தொடர்ந்து செய்யுங்க.
வாழையடை வாழையாக உங்க வம்சங்கள் விருத்தியாகிறதையும், அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கிறதையும் கண்கூடா பார்க்கலாம். ஏன்னா பிரிஞ்சி இலைக்கு ஈர்ப்பு த தன்மை அதிகம். மகாலட்சுமிக்கு நீங்க செய்யும் போது அந்த அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். செய்து பாருங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.